ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன குழம்பு வைக்கிறேன்னா, பச்சைப்பயிறு ரெண்டு நாள் முளை கட்டி வச்சுருந்தேங்க. நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது. அது நான் எப்படி குழம்பு வைக்கிறேங்கிறத காட்டுறேங்க. இது என்னோடய ஸ்டைலில் செஞ்சேன். ஒரு பாத்திரத்தில் நல்லா வந்து தண்ணி காஞ்சதுக்கப்புறம் இந்த பச்சைப்பயிறு எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் நல்லா வேக விட்டலாம். சீக்கிரம் வெந்துருங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு நாள் ஊறி இருக்கு இல்லையா, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இப்போ எனக்கு வந்து வீடியோக்காக எனக்கு இந்த அடுப்பு தான் தேவைப்படுதுங்கிறனால அந்த அடுப்பில் மாற்றி வச்சிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வடச்சட்டி வச்சு அதில் ஒரு ஒரு சும்மா ஒரு அஞ்சாறு அரிசி போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வ வறுத்து வச்சுக்கிட்டேன். இப்படி செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் அரிசி வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சும்மா ஒரு நாலஞ்சு குருமிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வெறும் வடச்சட்டியில் வறுத்து வச்சுக்கிட்டேங்க. லைட்டாக ஹீட்லேயே வறுத்தா போதும். இப்போ இதுக்கு மேலே தான் வந்து மெயின் மெயின் ப்ராசஸ்ஸே. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன். அதை நல்லா போட்டு நல்லா வணக்கி வைக்கலாம். சின்ன வெங்காயம் வணக்கிறப்பயே ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நாலாக வெட்டி போட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது காரத்துக்கு ஒரு ஆறு ஏழு, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு ஏழு வரமிளகா போட்டிருந்தேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கி வர்றப்ப கொஞ்சம் வந்து தேங்காய் போட்டேங்க. ஒரு கை தேங்காய் போட்டேன். இப்போ பாருங்கள், அதை இந்த ஸ்டேஜில் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா வணங்கிருச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த சூட்லேயே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டேன், சின்ன ஸ்பூனில் தான். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சோம்பு இதெல்லாம் வந்து அரிசியெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட் பெரட்டிட்டு இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சைப்பயிறு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ அது அவ்வளோ வேண்டியதில்லை, அதனால் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கலான்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டி அளவு எடுத்து ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கடைசியில் வந்து இந்த ப பச்சை பயிரையும் போட்டு நல்லா மிக்சியில் ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம வடிச்சட்டி வச்சுக்கிட்டோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சது சும்மா ஒரு ஒரு அரை டீஸ்பூனில் கடுகு, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேங்க. சாரி, தக்காளி அரியறக்கு டைம் இல்லாமல் நான் கையோட வீடியோ பார்க்குறப்பே அரிஞ்சிட்ருக்கேன். வீடியோ போயிட்டுருக்கிறப்பே அரிஞ்சேன். இப்போ தக்காளி நல்லா வ வணங்குறக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிட்டேங்க. இது அப்படியே குழம்புக்கும் பத்தலைன்னா கரெக்டாக இருக்குக்காக கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ இது நல்லா வணங்கி நல்லா வணக்கிட்டு தக்காளி நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட் பெரட்டி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து இன்னும் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த சைடு பச்சைப்பயிறு வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதையும் எடுத்து போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இது நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா நல்லா கம கமன்னு மிளகாட்டி வச்சு சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். எனக்கு உப்பு பத்தல, அதனால் போட்டுக்கிட்டேன். காரம் உங்களுக்கு என்ன தேவையோ அப்போ வந்து கொஞ்சம் வரமிளகா ரெண்டு கூட சேர்த்தி போட்டுக்கோங்க. கம்மியாக வேணுன்னா ரெண்டு வரமிளகா கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்படி தான் குழம்பு வச்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நல்ல மணமாக இருந்தது. முளைக்கட்டிய பச்சைப்பயிறு குழம்பு இப்படி தான் நான் வைப்பேன். என்னோடய ஸ்டைலில் வச்சு காட்டியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஒயிட் ரைஸு, இட்லி, தோசைக்கெலாம் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். பேச்சுலர்லாம் கம்பல்சரி செஞ்சு பாருங்கள், அவங்களுக்கும் நல்லா யூஸாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஒயிட் ரைஸுக்கு தான் வச்சுருந்தேன். நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.